இவ்வளவு தானா நான் என்ன முடியும் நான் ஏன் சார் சொல்ல போறேன் சத்திரத்துக்கு வந்ததுல இருந்து கௌரிய பார்க்காம மனசு அடிச்சுக்கிட்டே இருக்கு கௌரி வந்தீங்கன்னா கண்ணு கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும் செய்வீங்களா

கத்தின குத்திடுவேன் குத்தின கத்திடுவேன் நாங்க இருக்கிறது உனக்கு எப்படி தருவேன் கௌரி நீல கண்டு சாதிச்சு வந்திருக்க கதவு திறந்துட்டு வந்து பாருப்பா யார கூப்பிடுறாங்க நான் உள்ள இருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது தெரிஞ்சதே பீஸ் பீஸ் ஆக்கிட கத்தகத்த மனுஷன் நான் சத்திரத்தை விட்டு வெளிய போறதுக்கு குறைஞ்சது ரெண்டு நிமிஷமாவது ஆகும் ஆகும் அதுக்குள்ள கத்துன ஏத்துடுவேன் ரெண்டு நிமிஷம் கழிச்சு கத்தலாம் என்ன சொல்லுப்பா திருப்தி தானே இத்தனை வயசுக்கு மேல விளையாட்டு சொல்லிடு திருப்தி சொல்லு திருப்தி திருப்தி தீரு தீரூ நானும் எடுத்து நானே